ஓம். பிரகதாரண்யக உபனிஷத்தில் நாம் முதல் காண்டமாகிய மதுகாண்டத்தில் இருக்கிறோம். அதில் இரண்டு அத்தியாயங்கள். அதில் முதல் அத்தியாயத்தில் ஆறு பிராமணங்கள் உள்ளன. அந்த ஆறு நான் ஆறு பிராமணங்களில் நாம் ஏற்கனவே மூன்று பிராமணங்களை பார்த்திருக்கிறோம். அஜாதசத்ரு பிராமணம், சிசு பிராமணம், மூர்த்தாமூர்த்த பிராமணம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது மைத்ரேயி பிராமணம் என்பது ரெண்டு புள்ளி நாலு ரெண்டாவது அத்தியா அத்தியாயம் நான்காவது பிராமணம் மைத்ரேயி பிராமணம். இதில் பதினான்கு மந்திரங்கள் உள்ளன. மூன்று முக்கியமான கருத்துகள் நாம் இதில் பார்க்க போகிறோம். அந்த கருத்துக்கள் சந்நியாசம் பற்றிய ஒரு விசாரணை, அது சங்கரர் நமக்கு கொடுக்கின்ற ஒரு முன்னுரை. ஏனென்றால் இங்கே வருகின்ற ஒரு ஒரு நபர், ஒரு முனிவர் சந்நியாசத்தை மேற்கொள்ளப் போகிறார். எதற்காக அவர் சந்நியாசத்தை செய்கிறார் என்பதை பற்றி ஒரு விசாரணை இங்கே வருகிறது. அடுத்தது அவர் சொல்லிக் கொடுக்கின்ற பிரம்ம வித்யாவும் இங்கே வருகிறது. அந்த பிரம்ம வித்யாவை பெறுவதற்கு என்ன சாதனங்கள், சிரவண மனன நிதித்தியாசனம் என்பவையும் இங்கே விளக்கப்பட இருக்கின்றன. சங்கரரது முகவுரை நாம் முதலில் பார்ப்போம். இந்த மைத்ரேயி பிராமணத்திற்கு அவர் தந்த முகவுரை, அவர் இப்படி சொல்லுகிறார். இந்த அஜாத சத்ரு பிராமணத்திலே ஆத்மா இதேவ உபாசித என்று அங்கே சொல்லப்பட்டது. ஆத்மாவை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அங்கே சொல்லப்படுகிறது. உபாசித என்பதை உபாசனை என்று எடுத்துக்கொள்ளாமல் அறிந்து கொள்ள விருப்பப்பட வேண்டும் என்று எடுத்துக்கொள்கிறார். எதுக்காக நாம் ஆத்மாவை தெரிஞ்சுக்கணும்? ஆத்மா என்றால் நான், என்னை பற்றி எனக்கு என்ன தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது, எனக்கு நல்லா தெரியுமே, என்னை பற்றி எனக்கே தெரியாத நான் ஒருவன் எனக்கில்லை இருக்க முடியுமா என்று ஒரு கேள்வி வருகிறது. உண்மையில் நீ உன்னை பற்றி தெரிந்து கொண்டது கால்வாசி கூட கிடையாது. உன்னுடைய முழு லட்சணமும் உன்னுடைய முழு சொர்வமும் உன்னை அறியவே படாத ஒரு பகுதி என்று இந்த சாஸ்திரம் மூலம் நாம் தெரிந்து கொள்கிறோம். நான் என்பதில் நான் என்னை பற்றி தெரிந்து கொண்ட நான் பற்றிய கருத்துகள் அத்தனையும் பொய், அத்தனையும் தவறு. நான் என்பது இருக்கிறது, ஆனால் அதன் மீது நான் என் கருத்தை சுமத்தி கொண்டிருக்கிறேன். அதைத்தான் நான் என்று நான் இதுகாரும் நினைத்து கொண்டிருக்கிறேன். உண்மையில் சுமத்தப்பட்ட என்னுடைய கருத்துக்களை எல்லாம் நீக்கிவிட்டால் எது சுயமாக பிரகாசித்து கொண்டிருக்கிறதோ அகம் அகம் என்று, அதுவே ஆத்மா. சரி, அந்த ஆத்மா எப்படிப்பட்டது? அது கூட எனக்கு தெரிஞ்ச மாதிரி தானே இருக்குது அப்படின்னு இல்லை. அந்த ஆத்மா தான் பிரம்மம் அல்லது கடவுள் இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டி செய்தது.
அப்படி நீங்கள் சொல்வதை பார்த்தால் ஆத்மா பிரம்மம் என்றால், நான் உண்மையில் ஆத்மா என்றால் நான் இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டி செய்வனாகவேனே? ஆமாம், அதில் என்ன சந்தேகம்? அதுதான் பெரிய சந்தேகம். நான் பிரபஞ்சத்தில் ஒரு ஆள், நான் எப்படி முன்னாடியே போய் இந்த பிரபஞ்சத்தை நான் சிருஷ்டி செய்திருக்க முடியும்? அப்படி ஒரு சிருஷ்டி செய்தவன் நான் எதுக்கு இந்த மாதிரி ஒரு மனிதனாக பிறந்திருக்கணும்? இதெல்லாம் தெரியல இல்லையா? இதெல்லாம் உன்னுடைய மூல அறியாமையினால், உன்னை பற்றி தெரியாதனால நீ பிரபஞ்சத்தை யாரோ சிருஷ்டி செய்தது போலவும் அதில் நீ ஒரு ஆள் போலவும் நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். இத்தனையுமே தவறான கருத்துக்கள். அது எப்படிங்க நான் இந்த பிரபஞ்சத்தை செய்தது எனக்கு எப்படி தெரியாமல் போயிருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த கேள்வியெல்லாம் உங்களை நீங்கள் சரியான முறையிலே குருவின் துணையினால் சாஸ்திரத்தின் மூலம் ஆத்மா என்பது பிரம்மம் என்றும் அது உங்களுடைய பிரகாசத்துக்குன்ற சைதன்யம் என்றும் தெரிந்து கொண்ட பிறகு இந்த கேள்வியெல்லாம் ஒரு நொடியில் அழிந்து போய்விடும். சரி, ஆத்மாவை அறிந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் சொல்வதற்கு என்ன காரணம்? எல்லாரும் ஆத்மாவை தேடுகிறார்கள். நீயும் கூட ஆத்மாவைத்தான் தேடிக்கொண்டிருந்தாய் இல்லையே? நீங்கள் சொல்கிற வரைக்கும் நான் என்பது நான் வந்து ஜீவன், ஒரு மனிதன் தான் இருந்தேன், நான் ஆத்மாவை தேடுபவனாக இல்லையே. இல்லை, நீ எதை தேடினாலும் ஆத்மாவை தேடுகிறாய். ஏன் தேடிட்டு இருந்த இது வரைக்கும்? நான் வந்து ஒரு நல்ல ஒரு வாடகை வீடு கிடைக்கணும், இப்போ இருக்கிற வீடு வந்து ரொம்ப சிறுசாக இருக்குது, இன்னொரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம்னா இன்னொரு கொஞ்சம் ரெண்டு பெட்ரூம் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு வாடகைக்கு கிடைக்கணும், அதை தான் நான் இது வரைக்கும் தேடிட்டு இருந்தேன். அப்படியா? உங்கள் வீட்டுக்காரர் என்ன தேடிட்டு இருக்கிறார்? அந்த வீட்டு ஓனர் வந்து ஒரு புது கார் வாங்கணும், அதனால் பழைய காரை கொடுத்துட்டு ஏதாவது நல்ல புது கார் கிடைக்குமா செகண்ட் ஹேண்டுன்னு அவர் அதை தேடிட்டு இருக்கிறாரு. அது ஒரு போகிறார ஒரு சன்னியாசி, அவர் என்ன தேடிட்டு இருக்கிறார்? அடுத்த வேளை சாப்பாடு எங்கே கிடைக்குமோ அதுக்காக அவர் போயிட்டுருக்கிறாரு. இவங்கெல்லாம் எதுக்கு க்யூவில் நின்றுட்டுருக்குறாங்க அப்படின்னு அவங்களும் ஏதோ தேடிட்டு இருக்கிறாங்க, ரேஷன் கடையில் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு தேடிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் தேடுவது விதவிதமாக தான் இருக்குது. ஒருத்தன் வந்து போத்திக்க கம்பளியை தேடிக்கிட்டு இருக்கிறான், ஒருத்தன் அடுத்த வருத்த சாப்பாடை தேடிட்டு இருக்கிறான், இன்னொருத்தனுக்கு ஒரு காருக்கு பத்தாது இன்னொரு காரை தேடுறான், நீ வந்து வாடகை வீடு தேடுற. சரி, இவங்கெல்லாம் தேடி என்ன அடைவார்கள்? அவன் வீடு அடைவான், இவன் கம்பளி அடைவான், இவன் சாப்பாடு அடைவான், அவன் வந்து கார் அடைவான். இல்லை, விதவிதமாக அடைந்தாலும் முடிவில் அவர்கள் எதை அடைகிறாங்க? எல்லா முடிவில் என்னங்க, ஆனந்தத்தில் தான் அடைகிறாங்க. அப்போது எல்லாரும் தேடுவது எதை? நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஆனந்தத்தை தான் தேடுறோம். கடையில் இத்தனை பேர் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த கடை தெருவில் ஜனங்க கிழக்கையும் மேற்கும் ஓடிக்கிட்டு இருக்கிறத நான் பார்க்குறேன். அத்தனை பேரும் எதை தேடுறாங்க? எல்லாம் தேடுவதெல்லாம் ஆயிரக்கணக்கான பொருளாக இருக்கலாம். ஒரே கடையில் போனால் கூட ஆயிரக்கணக்கான பொருட்களை ஒரு பொருளை தேடிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் எல்லாருமே முடிவில் தேடுவது ஒரு பொருளைத்தான், ஆனந்தத்தை. அவர்கள் தேடியில் முதலில் தேடு தேடுதலின் முடிவில் அவர்கள் அடைவது ஆனந்தம். தேடியது கிடைத்த பிறகு பெறுவது ஆனந்தம். அப்பன்னா ஆனந்தத்தை எல்லாம் தேடுறாங்க. அந்த ஆனந்தம் நீ. எனவே ஆத்மாவை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆத்மா ஆனந்தம்னு எப்படி தெரியுங்க? உங்களை எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு? ஏனென்றால் ஆனந்தம் உன்னிடம் பிறக்கும் பொழுது அது உன்னிடமிருந்து தானே பிறந்தது, இல்லை என் மனசுலேருந்து பிறந்தது. அந்த மனசுக்கு யார் ஆனந்தத்தை கொடுத்தாங்க? அந்த மனசு ஏன் முதல்ல ஆனந்தம் இல்லாமல் இருந்தது? அந்த ஆனந்தம் இல்லாத மனசுக்கு ஆனந்தத்தை கொடுத்தது நீ வாங்கிய பொருளா அல்லது உன்னிடமிருந்து வந்ததா? பார்க்க போனால் நான் வாங்கின பொருளேருந்து மனசு ஆனந்தத்தை உண்டாக்குச்சின்னு நினைக்கிறேன். மனசுக்கு ஆனந்தம் உண்டாக்கப்படவில்லை, ஆனந்தம் பிரதிபலிக்கப்படுகிறது. இதுவரைக்கும் ஆனந்தம் மறைக்கப்பட்டிருந்தது. ஆத்மாவாக மனம் ஆத்மாவின் அருகிலே இருந்தும், ஆத்மாவினுடைய ஆனந்தம் அதில் மேல் பட்டு கொண்டிருந்தும் மனம் அதை உதாசீனம் செய்துவிட்டு அதை மறைத்து கொண்டிருந்தது. தன்னிடம் குறை குறை என்று நினைத்து கொண்டிருப்பதனாலே இந்த குறை என்ற மனமே தன்னுடைய சொந்த ஆனந்தத்தை மறைத்து விட்டது. எப்பொழுது இந்த குறை நீங்கிச்சோ அந்த நீங்கிய உடனே அந்த மறைப்பு நீங்குது, அவ்வளவுதான். உன்னுடைய ஆனந்தத்தையே உன் மனம் மறைத்து கொண்டிருக்கிறது. நீ நினைப்பது போல கம்பளமோ உணவோ காரோ வாடகையோ ஆனந்தத்தை தரவில்லை. அது மனத்தில் இருக்கின்ற குறையை நீக்கிச்சு. எல்லாருக்கும் ஒரு குறை இருக்குது. அந்தந்த குறை நீங்கும் பொழுது அந்த மனம் சுயமாகவே தன்னுடைய ஆனந்தத்தை ஆத்மாவிலிருந்தே பெற்றுக்கொண்டு பிரகாசிக்கிறது. ஏன் அதை எல்லா நேரம் பண்ணலாமே சார்? எல்லா நேரமும் அந்த ஆத்மா கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. என்னைக்கு அது வந்து கையை விரித்து நான் தரமாட்டேன்னு சொல்லிச்சு. எல்லா நேரமும் ஆத்மா எப்படி பானைக்கு களிமண் இருக்கிறதோ அதுபோல் மனிதருக்கு ஆத்மா மனம் முழுக்க நிரம்பியிருந்து ஆனந்தத்தை வழங்கி கொண்டிருந்தாலும் அதை நான் ஆனந்தம் என்று அறியாத ஒரே காரணம்தான் இந்த மனம் செய்த தவறு. மனம் தன்னை ஆனந்தம்னு தெரிஞ்சுக்கிட்டா என்ன ஆகும்? அதுக்கு தான் சொல்கிறேன், ஆத்மாவை தெரிந்து கொள். ஆத்மா இது ஏவ உசா உதா உபாசித என்று சொல்லப்படுகிறது. அப்போனா நான் ஆத்மாவை தெரிஞ்சுக்கிறேன் சார். நானே ஆனந்த ஊற்றாக இருக்கும் பொழுது, எல்லா ஆனந்தமே என்னுடைய சொத்தாக இருக்கும் பொழுது, அகில உலகத்தில் இருக்கின்ற அனைத்து ஜீவர்களுமே ஆத்மாவிலிருந்து தான் ஆனந்தத்தை பெறுகுதுன்னு சொல்லும்போது நான் எதுக்கு முட்டாள்தனமாக நான் கடையில் போய் வாங்கணும்? என்ன ஆனந்தத்தை எதுக்கு கடையில் காசு கொடுத்து வாங்கணும்? என்ன ஆனந்தத்துக்காக எதுக்கு நான் க்யூவில் காத்துக்கிட்டு இருக்கணும்? என்ன ஆனந்தத்துக்காக எதற்கு நான் இன்னொருத்தரை கை நாடி இருக்க வேண்டும்? நான் சார்பற்ற தனி முதலாக ஆனந்த சுரூபமாக இருப்பேனானால் நான் கட்டாயம் அதன் உண்மை தன்மையை நான் புரிந்து கொள்ளதான் வேண்டும். எனவே ஆத்மாவை அறிந்து கொள்ள வேண்டும். சரிங்க, ஆத்மாவை அடைதல்னு சொல்கிறோம், ஆனந்தத்தை அடைதல்ங்கிறோம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்? ஆ ஆத்மாவை அடைய போகிறேன். ஆத்மாவை அடைவதற்கு நான் எதுக்கு அறியணும்?
ஒரு பொருள் அறிஞ்சிட்டோம்னா அடைஞ்சதா மாதிரி ஆயிடுமா அப்படின்னு சொல்கிறேன். இப்போ பலாப்பழம் எனக்கு வேணும், பலாப்பழத்தை வந்து புஸ்தகத்தில் படைச்சேன்னா பலாப்பழம் எனக்கு வந்துடுமா சார்? வராது. அதே மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க ஆத்மா இப்படிப்பட்டது அப்படிப்பட்டதுன்னு, ஆத்மா எனக்கு கிடைச்சிடுமா சார்? பலாப்பழம் உனக்கு வேறான பொருள், அதை அறிவதால் நீ அடைய முடியாது. ஆனால் ஆத்மா நீதானே, நீ அறியாததுனால் தான் நீ அடையாமல் இருந்தாய். நீ அறிந்ததால் அடைவாய். இங்கே அடைவது என்பது அறிந்து கொள்வதிலிருந்து, அறியாதிலிருந்து அறிந்து கொள்வதற்கு செல்வதுதான். உன்னுடைய தவறான கருத்துக்களை நீக்கிவிட்டு சரியான கருத்தை உன் மீது வைத்தால் நீ ஆத்மாவை அடைந்தவன் ஆகிறாய் அப்படின்று சொல்லப்படுது. ஆத்மாவை அடைபவன் ஆனந்தத்தை நிரந்தரமாக சுயமிருந்தே பெறு பெறுவதால் அவனுடைய சம் சம்சாரத்திலிருந்து அவனுக்கு விடுதலை கிடைக்கிறது. யாரெல்லாம் இந்த கடை தெருவில் அலைந்து கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் வாடகை வீட்டுக்கும் கம்பளத்திற்கும் உணவிற்கும் காத்து கொண்டிருக்கிறார்களோ, அந்த காத்திருப்பு தான், அந்த எதிர்பார்ப்பு தான், தேடுவது தான் சம்சாரம் என்று சொல்லப்படுகிறது. இந்த சம்சாரத்தினால் என்னாகும்? வாழ்க்கை முழுக்க அவன் போராட்டம் ஏற்படுகிறது. போராடாமல் அவனால் வாழ முடியவில்லை. யாரெல்லாம் இந்த போராட்டத்தில் ஒருவனுக்கு யாரெல்லாம் தூண்டுகிறார்கள், யாரெல்லாம் ஏவலிடுகிறார்கள், இந்த போராட்டமே அவனை தூண்டி ஏவலிட்டு கர்மங்களை செய்ய வைக்கிறது. இந்த கர்மங்கள் செய்வதனால பாவ புண்ணியங்களை ஈட்டுகிறான். அதன் பலனை அனுபவிப்பதற்கு மீண்டும் பிறக்க வேண்டியிருக்கிறது. பிறந்த பிறகு இந்த சம்சாரம் மீண்டும் தொடர்கிறது. இந்த முடிவில்லாத சக்கரத்திற்கு முடிவு கொண்டுவதற்கு, இந்த சம்சார சக்கரத்தை ஒரே அடியாக நிறுத்துவதற்கு ஒரே உபாயம் ஆத்மாவை அறிவது. உனக்கு ஆரம்பத்தில் ஆனந்தம் தருவேன் என்று சொல்லி ஆசை காட்டி உன்னை சம்சாரத்திலிருந்து முழுவதுமாக விலக்க செய்வதுதான் இந்த சாஸ்திரத்தின் நோக்கம். சரி, சம்சார விடுதலைக்கும் தன்னை அறிவதற்கும் என்ன சம்பந்தம்? ஏனெனில் அறிதல் தான் தன்னை அடைதலாக இருக்கிறது. மற்ற எல்லா பொருளிலும் அறிதல் வேறு, அடைதல் வேறு. ஆனால் உன்னை பொறுத்த வரைக்கும் நீ உன்னை அடைந்தே இருக்கிறாய். அது சித்த வஸ்து. ஆத்மா என்பது நீ, அது ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கிறதுனால அது சித்த வஸ்து. பலாப்பழம் உங்ககிட்ட இல்லை, இப்போ அது அசித்த வஸ்து. அதுக்காக நீ பயணம் போய் அதை வாங்கி கையில் கொண்டாந்து வச்சிட்டின்னா அது சித்த வஸ்து ஆகும். நீ ஏற்கனவே ஆத்மாவாக இருப்பதனால, சித்த வஸ்துவாக இருப்பதனால நீ அடைய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அறியாமல் இருந்துக்கிறதுனால நீ அறிந்து கொள்ளத்தான் வேண்டும். எப்படி வந்து சில தொலைத்த பொருளை நாம் வைத்திருந்தாலும் தொலைந்ததனால இல்லாமல் இருக்கிறோம். ஆனால் அறிவதனால தொலைந்தது கிடைக்கிறது. நாம் என்ன பண்ணுறோம்? உன்னுடைய மடியிலேயே இருக்குது, உன் கழுத்திலேயே செயின் போட்டுட்டு அதை தேடிக்கிட்டு இருக்கிற, வெளியெல்லாம் தேடிட்டு இருக்கிற. நீ ஏற்கனவே சித்த வஸ்து இங்கே கழுத்தில் தொங்குது. நீ என்ன பண்ணணும்? அறிதல் தான் முக்கியமே தவிர அறிதல் தான் இங்கே அடைதல். எப்படி பத்தாம் அவன் தன்னையே தேடிக்கொண்டிருக்கிறான், பத்தாவது ஆள் எங்கே என்று. அவன் அடைதல் என்பது என்ன? பத்தாவது ஆளை தன்னை பத்தாம் வந்து அறிந்து கொள்வது தானே. எனவே ஆத்மாவை நீ அறிவதற்கு முயல வேண்டும், அதற்கு ஆசைப்பட வேண்டும். அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? நீ குருவை அணுகி சாஸ்திரத்தை கேட்க வேண்டும்.
சாஸ்திரத்தை நான் குருவை எனக்கு அணுகி ப கேட்க வேண்டும், நான் புஸ்தகத்துலேருந்து கே ஓலை சோடியிலேருந்து படிச்சுக்கிறேனே என்றார். நீ ஓலை சோடியிலேருந்தோ புஸ்தகத்திலேருந்தோ ஒரு பொருளை நீ ஒன்றை விஷயம் படித்து கொண்டால் அதன் பெயர் கர்த்திரு தந்திரம் என்று பெயர், புருஷ தந்திரம் என்று பெயர். நீ படிக்கலாம், படிக்காமல் இருக்கலாம், நாளைக்கு படிக்கலாம், இன்றைக்கி படிக்கலாம், வாங்கி வச்சுட்டு பத்து வருஷம் கழித்து படிக்காமலும் இருக்கலாம். அது உள்ளே இருக்க விஷயங்கள் உனக்குள்ளே எது போகாது. ஏனென்றால் கருத்து தந்திரம் இருப்பதனாலே. மேலும் கருத்து தந்திரம் இருப்பதனாலே அதில் இருக்கிற விஷயங்களை உன்னிஷ்டம் போல நீ புரிந்து கொள்வாய். அதுதான் கருத்து தந்திரம். உன் இஷ்டம் எங்கே இருக்கிறதோ அந்த இடத்துல கருத்தும் உன்னிஷ்டம் போல் மாறுபடும். இப்போ உன்னிஷ்டமாக இருப்பது நான் மனிதனாகத்தான் வாழ வேண்டும் என்று ஒரு விருப்பத்தை வைத்துக்கொண்டு வாடகை வீடு எப்போ கிடைக்கும்னு காத்துக்கிட்டு இருக்கும் பொழுது உன்னை ஆத்மா என்று அது சொன்னாலும் உனக்கு எடுபடாது. அது அகங்காரமற்றது. அகங்காரமற்ற ஒரு புஸ்தகம் எது சொன்னாலும் நீ கேட்க மாட்டாய். அகங்காரம் இருக்கிற ஒருத்தன் உன்னை ஏதாவது சொல்லிட்டோம்னா நீ கேட்ப. அவன் நல்லது சொன்னாலும் கேட்ப, கெட்டது சொன்னாலும் கோபப்படுவ. உனக்கு கோபத்தையும் அறிவையும் தூண்டுவது எதுன்னு கேட்டால் இன்னொரு அகங்காரம்தான். எனவே இன்னொரு குரு என்ற அகங்காரத்திலிருந்து இந்த சாஸ்திர ஞானம் உனக்கு காதின் வழியாக வந்தால்தான் உனக்கு ஞானம் கிடைக்கும். அப்பொழுது நீ காதை தீட்டிக்கொண்டு கர்த்திரு தந்திரத்தை விட்டுவிட்டு நீ புருஷ புருஷதந்திரத்தை நீக்கிவிட்டு வஸ்த தந்திரம் என்ற முறையிலே நீ என்ன சொல்லப்பட்டதோ அதை உள்வாங்கிக் கொள்வதற்கு குருதான் தேவை. அந்த காலத்தில் ஓலை சுவடிகள் இருந்ததுனால குருவை நாடி தான் இதை பெற வேண்டும். இந்த காலத்தில் புஸ்தகங்களும் இருக்கிறது. இப்போ கூட நம்ம குருவை போகணுமா அப்படின்னா இப்பொழுதும் புஸ்தகம் உனக்கு கர்த்திரு தந்திரமாக இருப்பதனால உன்னுடைய உன்னுடைய தந்திரமே அதில் இருப்பதனால உன் இஷ்டம் போல் நீ தெரிந்து கொள்வதனால உண்மையான வெளிச்சம் உனக்கு கிடைக்காது. அதுக்கு என்ன செய்யலாம் சார்? நீ கேட்க வேண்டும். குருவோ என் பக்கத்தில் யாருமே இல்லையே, அவருடைய யூடியூப்பு கேட்டாலே போதும். ஏனென்றால் இது சிரவணம், காதால் கேட்பது. நேரடியாக குருமுகமாக கேட்பதும் நல்லது. அதை காதால் கேட்டாலும் சரி. ஏன் இது வந்து நேரடியாக கேட்க வேண்டும் என்றால், நேரடியாக பார்க்கும்போது உயிருள்ள ஒரு மனிதன், அந்த அறிந்து உணர்ந்து அவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதன், அவனுடைய அகங்காரம் சொல்வதை நீ கேட்பாய். யூடியூப்பில் கேட்டால் கூட சப்தத்தின் மூலம் கேட்டுக்கொள்ளலாம். ஆனால் யூடியூபுக்கு வந்து அகங்காரம் கிடையாது. நீ நினைச்சது போல் அதை ஆஃப் பண்ணிடலாம், நிறுத்திடலாம், ஃபார்வர்ட் பண்ணலாம், ஸ்கிப் பண்ணிடலாம், இன்னொரு கொஞ்சம் பத்து செகண்ட் தாண்டி போயிடலாம். இவ்வாறு செய்வதனால முழுமையான ஞானம் உனக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. இருந்தாலும் யாருக்கெல்லாம் குருவை நேரடியாக சந்திக்க முடியலையோ அவர்கள் காதில் கேட்டாவது அதை பெற்றுக்கொள்ளலாம். ஒரே ஒரு முறை குருவை சந்தித்து நேரடியாக உபதேசத்தை கண் மூலம் கேட்டுக்கொண்டால், அவருடைய அகங்காரத்தை நேரடியாக தொடர்பு கொண்டால், அதன் பிறகு நீ எத்தனை காலம் வேணாலும் யூடியூப்பில் கேட்டுக்கலாம், அதுக்கு எத்தனை பிறகு வேணாலும் நீ புஸ்தகத்தையும் படிச்சுக்கலாம். ஆனால் ஒரு முறையாவது குருவை அணுகி அவருடைய அகங்காரம் உன்னுடைய அகங்காரத்தை துளைத்து அதன் வழியாக தகவலை உள்ளே பாய்ச்ச வேண்டும் என்பதுதான் முக்கியம்.
இவ்வாறு குருவிடம் சென்று கேட்பதற்கு சிரவணம் என்று பெயர். இந்த சிரவணம் செய்வதற்கு சந்நியாசம் மேற்கொள்ள வேண்டும் என்று சாஸ்திரமே சொல்லுது. சந்நியஸ்ய சிரவணம் குறியாத். அப்போ சிரவணத்திற்காக என்ன செய்யணும்? சந்நியாசத்தை செய்தாக வேண்டும். சந்நியாசத்தை மேற்கொண்டு சிரவணத்தை செய். சிரவணம் குறியாத் என்ன? சிரவணம் செய். எப்படி? சந்நியாசஸ்ய, சந்நியாசத்தனை துணையை கொண்டு. எதுக்கு சார் அப்படி கேட்டோம்னா நான் யூடியூப்பில் எப்படி கிடைக்கிறது, புத்தகத்தில் படிக்கிறது, சந்நியாசம் பண்ணிட்டு பண்ணணுமா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. ஏன் என்றால் தனக்கு வேறாக இன்னொன்று உள்ளது என்று அறிபவன் அறிவதில்லை என்று ஒரு அவித்யா சூத்திரம் நம்ம படித்தோம். அவித்யா சூத்திரத்தை நம்ம படித்தோம். அதில் என்ன சொல்லுது? தனக்கு வேறாக இன்னொன்று இருக்கிறது என்று எவன் நினைக்கிறானோ அவன் உண்மையில் இந்த ஞானத்தை பெறவில்லை என்று சொல்லப்படுது. அப்போது அவன் கேட்குறான், அதனுடைய மந்திரம் அந்யக அசௌ அந்யக அகம் நச வேத. அந்யக அகம் எனக்கு வேறாக, அந்யக அசௌ அந்யக ஒன்று வேறு ஒன்று இருக்கிறது என்று அறிபவன் ந ச வேத அவன் அறிந்தவனாக இல்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த தனக்கு வேறான ஒரு பொருள் இல்லை, தானே அனைத்தும், பார்க்கின்ற பொருளெல்லாம் ஆத்மாவே, அந்த ஆத்மா நான், எனவே நான் மட்டுமே இருக்கிறேன் என்ற அத்வைத அகண்ட ஏகரச ஒரு விருத்தி உன்னுடைய புத்தியிலே விளைவிக்க வேண்டும் என்றால் குரு உன்னிடம் செவி மடித்து அவர் அகங்காரம் உன் அகங்காரத்தை துளைத்து உன்னுடைய பணிவை அவரிடம் கொடுத்து நீங்கள் சொல்வதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், என்னோட மாற்று கருத்துக்களே என் சொந்த கருத்துக்கள் எதுவும் இல்லை என்று ஒப்படைக்கும் பொழுது உனக்கு ஞானம் கிடைக்கிறது. சரின்னு சொல்லுது. அப்புறம் எதை நீங்கள் சிரவணத்தில் நீங்கள் கேட்க போகிறீங்க, குரு கிட்ட போய் கேட்க போகிறீங்க, ஆத்மான்னு சொன்னீங்க, அதுக்கு என்ன அர்த்தம்? ஆத்மாவை அவர் சொல்லிக் கொடுக்க போகிறாரா? இல்லை. நீ தெரிந்து வைத்திருக்க ஆத்மா அல்லாத பொருளை தான் நீக்க போகிறார். ஆத்மா இரண்டற்றதுன்னு சொல்லிக் கொடுக்க போகிறார். நீ வந்து ஆத்மா எனக்கு இருக்கிறது, மனிதர்கள் இருக்கிறதுன்னு ஆத்மா பல என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். உனக்கு ஆத்மா கூட சுயமாக கூட நீ தியானத்தினால அது கண்டுபிடிச்சிருக்கலாம். நிர்விகல்ப சமாதினிலோ ஏதோ புஸ்தக ஞானத்தினாலோ தியானத்தின் மூலம் நான் சுத்த சைதன்யம் என்று கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனால் அது ஞானமாகாது. உன்னிடம் இருப்பது போல எல்லாரிடமும் தனித்தனியே சைதன்யம் இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற. ஆனால் ஒரு சைதன்யம் தான் இரண்டற்றதாக இருந்து கொண்டு அகில பிரபஞ்சத்திலும் எல்லா உயிர்களுக்குள்ளும் நானே இருக்கிறேன் என்று கண்டுபிடிக்கணும்னு சொன்னால் அது புஸ்தகத்தினால உன்னால் கண்டுபிடிக்க முடியாது. புஸ்தகம் அப்படி எழுதியிருந்தால் கூட உனக்கு விளங்கி கொள்ள முடியாது. அதுதான் அவித்யா விஷயம்னு சொல்லப்படுது. எவன் ஒருவன் தன்னை ஆத்மா என்று கண்டுகொண்டும் எனக்கு வேறாக மனிதர்கள் இருக்கிறார்கள், எனக்கு வேறாக உலகம் இருக்கிறது, எனக்கு வேறாக பிரம்மம் இருக்கிறது நினைச்சானோ அவன் இன்னும் முழுமையாக தெரிந்து கொள்ளவில்லை.
அந்யக அசௌ அந்யகம் எனக்கு வேறாக இருக்கிறது என்று எவன் சொல்கிறானோ நச வேத, அவன் அவன் அறிதனாக ந வேத, அவன் அறியவில்லை. அதனால் நீ சிரவணம் பண்ணாலும் கூட எப்படிப்பட்ட சிரவணமாக இருக்கணும்? எனக்கு அந்நியமாக இல்லை, குருவும் நானே, இந்த பிரபஞ்சம் முழுக்கும் நானே என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் சரி. அவன் நச வேத என்று சொல்லப்படுகிறது. எதை அவன் அறிந்து கொள்ளவில்லை? எதை அறிந்து கொள்ளவில்லைன்னு தெரிஞ்சாதான் அதுக்கு பேர் அவித்யா என்று பெயர். இந்த அபிஷ அவித்யா விஷயம் கிம் என்று சங்கரர் கேட்கிறார். எதை அவன் அறியாமலிருந்து குருவிடம் போய் கேட்டுக்கொள்கிறான்? அவித்யா விஷயம் கிம், எதை அவன் அறியவில்லை? தன்னை அவன் அறியவில்லை. எவ்வாறு அறியவில்லை? தன்னை தவறாக அறிந்திருக்கிறான். தன்னை பிரம்மம் அனைத்து உயிர்களிலும் இருக்கின்ற சைதன்யம் நானே என்பதை அறியவில்லை. அதுதான் அவித்யா விஷயம். அந்த அவித்யா விஷயம் எப்படிப்பட்டது? அவன் தெரிஞ்சு வைத்திருந்தது என்ன? பேத தரிசனம். என்னுடைய ஆத்மா வேற, இன்னொருத்தனோட ஆத்மா வேற, கடவுளுடைய ஆத்மாவும் வேற என்று சொல்கிறான். இது பேர் பேத தரிசனம். இதுதான் அறியாமை, இதுதான் அவித்யா. அறியாமை என்பது உண்மையிலே எனக்கு தெரியாதுங்கிறத விட தப்பாக தெரிஞ்சு வச்சிருக்கிறது கூட அறியாமை தான். ஒரு பொருளை சரியாக தெரிந்து கொள்வது தான் அறிவு. அதை பற்றி அறியாமலே இருந்தால் கூட பிரச்சனையே கிடையாது. நிறைய பேர் இந்த மிருகங்களுக்கெல்லாம் ஆத்மா ஒன்று இருக்கிறது பற்றி தெரியவே தெரியாது. நான் என்பது கூட அதுக்கு இருக்குதான்னா தெரியாது. ஒரு அமீபா கிட்ட நான், நீ யார் அப்படின்னு கேட்டோம்னா நானுன்னு அதெல்லாம் பதில் சொல்ல போகிறதில்ல. நான் இருக்கிறேன் என்றும் அந்த உணர்வு இல்லை. அது ஒரு உணர்வில் இருக்கிறது, அவ்வளவுதான். அறியாமையினால் நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏனென்றால் தூக்கத்தில் நமக்கு அறியாமையில் தான் இருக்கிறோம். ஆனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. அறிவினால தான் பிரச்சனை. முழிச்சிக்கும் போது அறிவு வருது. தவறான அறிவு வந்ததுனால தான் பிரச்சனை. அறியாமையை விட தவறான அறிவு தான் மிக மோசமானது. அந்த தவறான அறிவைத்தான் அவித்யா என்று சொல்கிறார்கள். அது என்ன தவறான அறிவு சார் என்றால் வேத தரிசனம். நான் வேறு, சக மனிதர்கள் வேறு, நான் வேறு, ஜடப்பொருள் வேறு, நான் வேறு, இந்த உலகம் வேறு, நான் வேறு, இறைவன் வேறு, இறைவன் வேறு, உலகம் வேறு, பானை வேறு, குடை வேறு என்று எல்லாவற்றிலுமே வேற்றுமை பார்க்கின்ற புத்தி, அதுதான் வேத தரிசனம். இதுதான் அறியாமை. அப்போ அறிவு என்ன சார்? அபேத தரிசனம். எல்லாமே ஒரு பொருள்தான், ஒரே பிரம்மம் தான் எல்லாமாக பலவாக ஆகி கொண்டிருக்கிறது. பிரம்மம் தன்னுடைய மாயையினால் பலவாக தெரிகிறது. ஒரே பொருள் ஒன்றாக தான் தெரியணும். ஆனால் அதை மாயை இருப்பதனால, மாயையை பார்ப்பதனால அது பலவாக தெரிகிறது. பலவாக இருப்பது மாயை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். இப்போ மாயையினாலே ஒரே பொருள் பலவாக தெரிகிறது என்று தெரிந்து கொண்ட பிறகு அப்பொழுதுடைய தரிசனம் அபேதமாக இருக்கும். பார்க்கும் இடமெல்லாம் நானே என்பது தெரியும்.
அந்த அபேத தரிசனத்தால் சம்சாரத்திற்கான காரணங்கள் எல்லாம் மறைந்து போகின்றன. பேதத்தினால்தான் சம்சாரம் வருது. நான் வேறு, பக்கத்து வீட்டுக்காரன் வேறு, இந்த வீடு வேறு, அந்த வீடு வேறு என்பதனால தான் இந்த வீடு அந்த வீடுக்கு மாறுறோம். இந்த இவன் பக்கத்துக்காரன் தொலை தொல்லை தாங்கவில்லைன்னு தான் இன்னொரு வீட்டுக்கு நான் போகிறேன். இதெல்லாம் பேத தரிசனத்தில் சம்சாரம் உண்டாகிறது. நான் வேறு, கம்பளம் வேறு, நான் வேறு, உணவு வேறு, நான் வேறு, என் கார் வேறு என்று எல்லாம் நினைக்கிறோம். அது எப்படி சார் நான் வேறு கார் வேறு? உண்மை தானே சார்? உண்மை ஒரு பக்கம் இருக்கட்டும், அது அனுபவத்தில். ஆனால் இன்னொரு உண்மை இருக்கிறது. நீ வாங்குகின்ற பொருளெல்லாம் ஆனந்தம் தருதுன்னா உண்மையிலே உன்னிடமிருந்து ஆனந்தம் வருதுன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த ஆனந்தம் உன்னுடைய அதையாவது தெரிஞ்சுக்க. அது தெரிந்து கொண்டால் கூட இந்த ஹேதுக்கள் எல்லாம் இல்லாமல் போகும். ஒரு கால் நான் அனைத்துமாக இருக்கிறேன் என்று தெரிந்து கொண்டால் என்ன ஆகும் சார்? நான் அனைத்துமாக இருப்பதனால அனைத்தும் உனதுன்னு தெரிஞ்சிடும். உன்னுடைய பொருளுக்கு நீ எப்படி ஆசைப்படுவ? நீ இல்லாத உன்னிடம் இல்லாத பொருளுக்கு தான் நீ கடைக்கு ஓடுற. நீ இப்போ கடையில் பார்க்குற பொருளாம் எனதுன்னு ஆகிப்போச்சு, பக்கத்து வீட்டுக்காரனதெல்லாம் எனதுன்னு ஆகிப்போச்சு, இந்த பிரபஞ்சமே எனதுன்னு தெரியுது. அப்புறம் நீ இதுலேருந்து நீ ஓடுறதுக்கும் தாடுறதுக்கும் என்ன இருக்கிறது? எங்கே போனாலும் உன் வீட்டில் தான் இருக்கிற. தெருவில் இறங்கினாலும் உன் வீடு தான், பக்கத்து வீட்டு போனாலும் உன் வீடு தான். இல்லை துரத்திடுவாங்களே சார் அப்படி. அவங்க துரத்தட்டும், அவங்களுக்கு அது தெரியல. உனக்கு என்ன காட்சி, உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா? அதனால் உன்னுடைய வீடு இருக்கிற உன் வீடு, வெளியே போனாலும் உன் வீடுனா நீ நீ வெளியே போகிற போகவே மாட்டேன். இந்த உண்மையை தெரிந்து கொள்ளும் போது சம்சாரம் நீங்கும். மற்றபடி சம்சாரம் இல்லாமல் நீ அனைத்தையும் அனுபவித்து கொண்டிருக்கலாம் என்று நம்ம பார்க்கிறோம். இந்த அவித்யாவினால் என்ன உண்டாகிறதுனா சம்சாரம் உண்டாகுது. இந்த சம்சாரமே ரொம்ப மோசம்னு நான் சொல்லலை. ரெண்டு விதமான சம்சாரங்கள் இருக்கிறது. உத்கிருஷ்ட சம்சாரம்னு ஒன்று இருக்கிறது, நித்கிருஷ்ட சம்சாரம் என்று சங்கரர் இங்கே சொல்கிறார். ரெண்டு வகையான சம்சாரங்கள். ஒருவன் உத்கிருஷ்ட சம்சாரம் என்றால் ஒரு தர்மமான சம்சாரம். அவனுடைய சம்சார வாழ்க்கை தேடுகிறான், நாடுகிறான், வாங்குகிறான், உலகத்தில் எல்லாமே சம்சாரியாக வாழ்கிறான். ஆனால் அவனுடைய தேடல் எல்லாமே தர்ம சாஸ்திரத்தின் விதித்த வழியில் இருக்கிறது. இதை செய் என்று எது வேதம் சொல்லிச்சோ அதை மட்டும்தான் செய்கிறான். நான் வேதமெல்லாம் படிக்கலை. சரி, வேதம் படித்தவங்க சான்றோர்கள் வாழுறாங்க இல்லையா, அவங்க வாழ்த்து வைச்ச ஸ்மிருதிகள் இருக்குது, அதை படிச்சேன்னா அதை கூட நான் படிக்கலை சார். சரி, உன்னுடைய ஆத்மா தர்மம்னு ஒன்று உனக்குள்ளேருந்து சொல்லுதில்ல, உனக்கே தெரியும் பொய் சொல்வது தப்புன்னு. இது வந்து வேதம் சொல்லணுமா என்ன? ஆமாம் சார், எனக்கு வேதம் சொல்ல வேண்டியதில்லை. பொய் சொல்வது தப்புன்னு எல்லா உயிரினுக்குமே தெரியுது, காக்கா கூட தெரியுது. இன்னொரு பொருளை திருடுறது பொய்ன்னு தெரிய தப்புன்னு தெரியுதா? அதுவும் தெரியுது சார். ஸ்கூலில் போய் படிக்கணுமா? இல்லை சார்.
படிப்பறிவில்லாதவன் திருடிட்டான்னா தண்டனை கொடுக்கறது இல்லையா? அவன் ஸ்கூலில் நான் படிக்கல சார், திருடுறது தப்புன்னு. அப்போ ஏன்டா ராத்திரியில் போய் திருடினேன்? பகலில் திருடு தப்பு இல்லைன்னு சொன்னால் பகலே செய்யலாம், இல்லை ராத்திரியில் போய் செய்கிறதுனாலே அது தப்புன்னு உனக்கு தெரிஞ்சிருக்குது. அப்போ திருடுவது தப்பு, பிறர் பொருளை ஆசைப்படுவது, பிறருக்கு துன்பம் தருவது, பொய் சொல்வது தவறு என்று எல்லாருக்குமே தெரிந்திருக்கிறது. இந்த தர்மமான வழியில் நீ வாழ்ந்து கொண்டிருந்தால் அது சம்சாரமாக இருந்தாலும் அது உத்கிருஷ்ட சம்சாரம். ஆமாம், இப்படி வாழ்ந்தால் உனக்கு என்ன கிடைக்கும்? மோட்சம் கிடைக்காது. தேவலோகத்தில் குறிப்பிட்ட காலம் வாழ்ந்துவிட்டு மறுபடியும் பூமிக்கு வரலாம். சரி, நித்கிருஷ்ட சம்சாரம்னா தாழ்மையான சம்சாரம் என்ன? அது சுபாவமாக கர்மங்களை செய்வது. சாஸ்திரம் சொல்லக்கூடிய தர்ம அதர்மங்களை தெரிந்து கொண்டு தர்ம வழியில் செல்லாமல் சுபாவமாக எனக்கு ஆசைப்படுது நான் எடுத்துட்டேங்க, அது தப்புன்னு மற்றவங்க சொல்கிறத பற்றி எனக்கு அக்கறை இல்லை, எனக்கு தேவைப்படுது நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று தன் சுபாவம் பிரகிருதி என்ன சொல்லுகிறதோ, புத்தியும் மனசும் என்னெல்லாம் செய்ய சொல்கிறதோ அதன்படி வாழ்ந்து கொண்டிருந்தால் அது நிஷ்கிருஷ்ட சம்சாரம். சரி, இந்த சிம்ஸ்கிருஷ்ட சம்சாரத்தில் கொஞ்சம் தர்மத்தை வச்சுருந்தா நல்லது. அது என்ன பேர் சில பேர் செய்கிறாங்க, குடும்ப சேவையே முக்கியமானது. என்னுடைய நண்பர் அப்படி தான் சொல்வார், நீங்கள் உலக சேவையெல்லாம் விட்டுடுங்க சார், குடும்பத்துக்கு சேவை செய்யுங்க சார், எனக்கு ஃபஸ்ட்டு என்னுடைய ஃபேமிலி தான் அப்படின்னு அவர் சொல்வார். அப்படின்னா ஃபேமிலியை தவிர வேறு எதுவுமே அவர் அக்கறை காட்ட மாட்டார். சில பேர் குடும்பத்தையே விட்டுடுவாங்க, சமூக சேவைன்னு ஊரெல்லாம் சுற்றிட்டு இருப்பாங்க. சில பேர் குடும்பத்திலேருந்து பிரிந்து சன்னியாசம் எடுத்துக்கொண்டு சமூக சேவை செய்கிறேன், அநாத குழந்தைங்களை ஆசிரமம் நடத்துகிறேன், அவங்களுக்கு இது கல்வி உணவு தருகிறேன், அதை தருகிறேன் இப்படின்னு சேவையில் இருப்பாங்க, ஞானத்துக்கு வரமாட்டாங்க. ஆனால் சன்னியாசியாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இவங்க ரெண்டு பேருமே சேவை செய்பவர்கள் தான். இது ஓரளவுக்கு மனதை சுத்தம் செய்யும். ஆனால் இவர்களெல்லாம் என்ன ஆவாங்க? பூமியில் மறுபடியும் மனிதர்களாகத்தான் பிறப்பார்கள். இரண்டு சம்சாரமுமே உலக அனுபவங்களை தான் அனுபவங்களை தான் தரும். ஒருவனுக்கு தேவலோக அனுபவம் கிடைக்கும், மீண்டும் மீண்டும் இன்னொருத்தருக்கு பூமியில் அனுபவம் கிடைக்கும். இந்த அனுபவங்கள் வந்துடுச்சுன்னு சொன்னாலே போட்டிகள் இருக்கும். அனுபவம் இருந்தாலே திருப்தியின்மை இருக்கும். எந்த அனுபவம் உன்னை திருப்தி கொடுத்துருக்குது? சினிமா போயிட்டு வந்தால் ஒரு அனுபவம், ஆனால் திருப்தி ஆச்சா? இல்லை. அதுக்காக சினிமா வேணுமேல் பார்க்காம இருந்துட்டு போறியா? இன்னொரு தியேட்டருக்கு போய் இன்னொரு சினிமா பார்ப்பேன். சரி, சாப்பிட்டு முடித்தவொடனே திருப்தி ஆகி போச்சா அனுபவம்? இல்லை. இதே மறுபடியும் நாளைக்கு வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் என்று மறுபடியும் அனுபவம். அதே இல்லை, மாற்றி சாப்பிடணும். அனுபவங்கள் உன்னை திருப்தி தருவதில்லை. அனுபவங்கள் ஓய்வதில்லை. அனுபவங்கள் போட்டியை தான் உண்டாக்கும். உன் அனுபவத்துக்கும் அதே பொருளை இன்னொருத்த அனுபவிக்க வந்தானே உனக்கு அவனுக்கும் போட்டி. நீ ஒரே கேக்கை நீங்கள் சாப்பிட போகும்பொழுது உன் கூட இருக்க தம்பியை வந்து அதே அனுபவம் வேணும்னு அந்த கேக்கை கேட்பான். அப்போ அவனுக்கும் உனக்கும் போட்டி ஏற்படும். உயிரினங்களுக்குள்ளே போட்டி, எல்லாரிடம் போட்டி ஏற்படுவது காரணமே அனுபவத்தை தான். அனுபவங்கள் நிறைவடைவதில்லை. எனவே சுவாபாவிக கர்மங்களில் ஒருவனுக்கு வைராக்கியம் உண்டாகணும். இயல்பாகவே நடக்கின்ற கர்மங்கள் எனக்கு போட்டி வேண்டாம், கிடைக்கிற அனுபவமே போதும் என்று ஒரு வைராக்கியம் உண்டாக வேண்டும்.
அந்த வைராக்கியம் உண்டாயிடுச்சுன்னு சொன்னால் இந்த உலக வாழ்க்கையின் மீது ஒரு வித பற்றின்மை ஏற்படும். ஒரு வித வைராக்கியம் உண்டாயிடுச்சுன்னு சொன்னால் அப்போது சாஸ்திர கர்மங்களில் விருப்பம் இருக்கவருக்கு பிரம்ம வித்யாவுக்கான ஒரு வாய்ப்பு உண்டாகிறது. யாரிடம் வைராக்கியம் உள்ளதோ அவர்களிடம் உடனடியாக உலகத்தின் மீதான ருச்சி குறைந்து ஆத்மாவை தெரிந்து கொள்ள வேண்டும்ங்கிற ருசி அதிகமாகும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வைராக்கியம் வந்தவங்க யோகா கிளாஸுக்கு போக போகிறேன், நான் தியான கிளாஸுக்கு நான் போக போகிறேன், நான் அதை கற்றுக்க போகிறேன், இது அதெல்லாம் செல்வதை பார்ப்போம். கோயிலுக்கு போகிறத கூட நான் வந்து இந்த மாற்றம்னு சொல்லலை, அது ஒரு வைராக்கியம் இல்லை. உலக வாழ்க்கைக்கு வேண்டியதை கேட்டு பெறுவதற்கு கோயிலுக்கு போகிறான். ஆனால் எவன் ஒருவன் இந்த வைராக்கியம் வந்துடுச்சோ அவன் கோயிலுக்கு கூட அதிகம் போக மாட்டான். குரு யார் எங்கே இருக்கிறார், யோகா குரு எங்கே இருக்கிறார், தியான குரு எங்கே இருக்கிறார், இவர்கள் ஏதோ சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு இப்படி வைராக்கியம் வந்து அவனுடைய ருச்சியை மாற்றிவிடும். உலக ஆசைகள் மீது மற்றவங்கள்லாம் உலகத்துக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு நம்ம ஃபுட்பாலுக்கு ஆட போகலாம், நம்ம கேம் போகலாம், நாம் கடைத்தெருவுக்கு போயிட்டு வரலாம், சினிமாவுக்கு போகலாம் என்று எல்லாரும் போவார்கள். இவன் மட்டும் நான் ஒரு யோகா கிளாஸுக்கு போயிட்டு வரேன்மா. இவ்வாறு ஒருவனுக்கு வைராக்கியத்தினுடைய அடையாளமாக அவனுடைய உலகத்தின் மீதான அருச்சியும் இந்த ஆன்மீகத்தின் மீதான ருச்சியும் வரும். வந்துடுச்சுன்னா முடிவில் அவனுக்கு சாஸ்திரம் மூலம் குரு மூலம் ஆத்மாவை அறிந்து கொள்ள வேண்டும் என்று ருச்சியும் கட்டாயம் வந்துடும். அதுதான் முடிவானது. இதுதான் நல்ல அடையாளம். அனாத்மாவில் அருச்சியும் ஆத்மாவை அறிவதில், ஆத்மாவை துணக்கால் விட்டுடுச்சு பார்த்துங்க, ஆத்மாவை அறிவதில் ருச்சியுமே வைராக்கியத்தின் அடையாளம் என்று இந்த முன்னுரை நாம் இது நிறைவு செய்வோம். இனிமேல் மைத்ரேயி பிராமணம் என்பதில் என்ன தகவல் இருக்கிறது என்பதை நாம் அடுத்த வகுப்பில் பார்ப்போம்.